இந்த முகஸ்துதி பகட்டுன்னு சொல்றாங்கல்ல, சில பேர் இருப்பாங்க, நல்லா ஹாஜியாரா இருப்பாங்க, நல்ல தொழுறவரா இருப்பாங்க. ஆனா அவர் இடத்துல என்ன இருக்கும்? முகஸ்துதி பகட்டு அதிகமா இருக்கும். எப்படின்னு சொல்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மாவுன் என்ற அத்தியாயத்திலே, ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாவூன் அல்லதீனஹும் யுராவூன் வயம்னஊனல் மாவூன். யார் தொழுகையிலே அலட்சியமாக இருப்பவர்களுக்கு கேடு என்று அல்லாஹ் சொல்றான். யார் தொழுகையிலே பாரமுகமாக அலட்சியமாக தொழுவார்களோ அவர்களுக்கு கேடு. ஏனென்றால் அவர்கள் தொழுறாங்கல்ல, பிறருக்கு காண்பிப்பதற்காக தொழுவார்கள், பிறரை பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழுவார்கள். இப்படி யார் தொழுகின்றார்களோ அந்த தொழுகை அல்லாஹ் புறக்கணித்து விடுகிறான். அது யாராக இருந்தாலும் சரி. எந்த அளவுக்கு பாருங்க, நாம் தொழுறோம், அந்த தொழுகையிலே முகஸ்துதி பகட்டு இருந்தால் அந்த தொழுகையில கிடைக்கக்கூடிய நன்மை ஜீரோ. நாம் நோன்பு நோக்கிறோம், முகஸ்துதி பகட்டுக்காக செய்தால் நான் அதுல இருக்கக்கூடிய நன்மை நமக்கு அல்லாஹ் தருவான் இல்ல, அது ஜீரோ ஆயிடும். நாம் ஜக்காத் கொடுக்கிறோம், சதகா கொடுக்கிறோம், முகஸ்துதி பகட்டுக்காக மக்கள் பார்ப்பதற்காக தருகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த நன்மையை அழித்து விடுவான். எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. நாம் தொழுது இருப்போம், காலமெல்லாம் தொழுது இருப்போம், பேணுதலா தொழுது இருப்போம், பேணுதலா உதவி செய்திருப்போம். ஆனா நம்முடைய உள்ளத்திலே முகஸ்துதி மக்களை காண்பிப்பதற்காக மக்கள் புகழ வேண்டும் என்று எண்ணம் வந்துவிட்டால் அனைத்து அந்த அதுல கிடைக்கக்கூடிய நன்மைகள் இருக்குல்ல, எல்லாம் ஜீரோ ஆயிடும். இது பயப்படுறோமா பயப்படக்கூடாதா சகோதரர்கள்? எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்க்கணும். சில லத்தீஃபா சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு கான்சாப் இருந்தாராம். அவர் என்ன தொழுதுட்டு இருக்காரு, அவரு தொழுதுட்டு இருக்காரு. அவர் தொழுதுட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களாம். என்ன பேசிக்கிறாங்கன்னா, பா இப்ப தொழுகிறாரு எல்லாம் யார் தெரியுமா? 5 வேளை தொழுகையை பேணுதலாக தொழக்கூடியவர், ஒவ்வொரு எந்த சுன்னத்தையும் விட மாட்டார், எந்த அளவுக்கு தஹஜ்ஜத் தொழுகையும் கூட முறையாக தொழக்கூடியவர் என்று ஒருத்தர் தொழுதுட்டு இருக்காரு. ரெண்டு பேர் உட்கார்ந்து வெளியே, அதாவது பக்கத்துல நின்று பேசிட்டு இருக்காங்க. அவர் தொழுகையில கேட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் முடிஞ்ச உடனே, இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அவர் தொழுகையில தொழுதுட்டு இருக்காரு. உடனே தொழுகையை உடைத்து விட்டு, தொழுகையை முறித்து விட்டு அந்த நபர்கிட்ட சொன்னாராம், எங்க நான் 5 ஹஜ்ஜி செஞ்சிருக்கேன், 10 உம்ரா செய்திருக்கேன், வருஷத்துல 10 லட்சம் பேருக்கு நான் ஹெல்ப் பண்றேன், அது கூட சொல்லுங்க சொல்லிட்டு திரும்ப தக்பீர் கட்டிட்டாராம். சகோதரர்களே, இந்த மாதிரி ஒரு இபாதத் இருந்தா, ஒரு முகஸ்துதி இருந்தா, ஒரு பகட்டு இருந்தா அல்லாஹ் நன்மை தருவானா?
இப்படி எத்தனை பேர் இருக்காங்க? அமல் செய்வார்கள், மக்களுக்கு காண்பிப்பார்கள். ஒரு ரூபா கொடுத்தாலும் நம்ம வீடியோ எடுத்து மக்கள்கிட்ட போடுவோம். இந்த மாதிரி இருந்தா சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு நன்மை தருவானா, அல்லாஹ் நம்முடைய நன்மை புறக்கணிப்பானா என்பதை சிந்தித்து பாருங்க. அதே போன்று தான் அன்பானவர்கள் இன்னொரு லத்தீஃபா சொல்லுவாங்க. ஒருவர் ஹஜ்ஜுக்கு போயிருக்காரு. ஹஜ்ஜுக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்தாராம். ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த வீட்டுக்கு வந்த உடனே சார் ஒரு கடைக்கு போறாரு. கடைக்குன்னா மாமூலா பொருள் வாங்குற பொருள் இடத்துக்கு போறாரு. மளிகை சாமான் வாங்கல கடைக்கு நேரா அங்க போய் சொல்றாரு, அப்துல் காதர் என்னப்பா பண்ணிட்டு இருக்க, என்னோட அக்கௌண்ட்ஸ் இருக்குல்ல, உடனே எடுப்பா. அவர் ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல ஹஜ்ஜுக்கு போனாரு, இன்னும் 3-4 மாசம் காசு தரல, ஏதோ வந்தா ரோடு ரொட்டேஷன் நல்லா இருக்கும். உடனே நான் சரி நோட் புக் எடுத்து திறந்தாராம். சரி எங்க என்னுடைய அக்கௌண்ட் எங்க இருக்கு காட்டுங்க சொன்ன உடனே அந்த நோட் புக்கை வாங்கி அப்துல் காதர் பாயின்னு போட்டிருந்தார்ல, அதை வாங்கி என்ன செய்தாரோ, அதுக்கு முன்னாடி ஹாஜி அப்துல் காதர் பாயின்னு போடுங்க சொல்லி அதுல நோட் புக்கில் எழுதிட்டு நோட் புக் மூடிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாராம். சகோதரர்களே, இந்த மாதிரி ஒரு பகட்டு இருந்தால், இந்த மாதிரி ஒரு முகஸ்துதி இருந்தால், இந்த மாதிரி வெளிப்படுத்தல் மக்கள்கிட்ட இருந்தா ஏதாவது நன்மை கிடைக்குமா? அல்லாஹ் நம்ம சந்தோஷப்படுவானா? அல்லாஹ் வெறுக்கிறான் சகோதரர்களே. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நீ எவ்வளவு தான் தொழுதாலும் சரி, எவ்வளவு தான் நோன்பு நோற்றாலும் சரி, எவ்வளவு தான் ஹஜ் செய்தாலும் சரி, எவ்வளவு தான் உம்ரா செய்தாலும் சரி, எவ்வளவு தான் சதகா தர்மம் செய்தாலும் சரி, எவ்வளவு தான் இபாதத் செய்தாலும் சரி, அதிலே முகஸ்துதி வந்து விட்டால், அதிலே பகட்டு வந்து விட்டால், மக்கள் காண்பிப்பதற்கு வந்து விட்டால், எல்லா அமலும் எல்லா நன்மையும் அல்லாஹ் அழித்து விடுவான். எல்லா நன்மையும் ஜீரோவாக ஆகிவிடும். எனவே அன்பானவர்களே, நம்முடைய அமலிலே முகஸ்துதி நமக்கு தெரிந்தால் அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க, இறைவா என்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்து, என்னுடைய அமலை தூய்மையாக்கு. அது மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்யுங்க, அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு கேளுங்க. இறைவா என்னுடைய உள்ளத்தில் இப்படி வந்து விட்டது, அதை போக்கி விடு, அதை அழித்து விடு, நான் உனக்காக தான் தொழுகிறேன், உனக்காகத்தான் இபாதத் செய்கிறேன்.